ஒரு தமிழரனுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்பட்டு வைத்திருக்கின்றது. அதுவும் முக்கியமாக சகல கட்சிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ் மக்களினுடைய அரசியல் நகர்வுகளை மேற்கொள்வதை நோக்கமாக கொண்டு இந்த பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே தென்பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள வேட்பாளர்கள், குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்க, சஜித் பிரேமதாசா போன்றோர் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தமிழ் மக்களது பிரச்சனை பற்றி எதுவும் பேசவில்லை. நாங்கள் தமிழ் மக்களது பிரச்சனையை மையப்படுத்தி அந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், இலங்கையில் ஒரு சரியான அரசியல் தீர்வு ஒன்று ஏற்பட்டால் மாத்திரம்தான் பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்படும் என்பதை நாங்கள் எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவுபட கூறியிருக்கின்றோம். இந்த நாட்டில் ஒரு பாரிய யுத்தம் ஏற்பட்டது. அந்த பாரிய யுத்தத்திற்கு இலங்கை அரசாங்கம் 25,000 கோடி அமெரிக்க டாலர்களை கடனாக பெற்றுக்கொண்டுதான் இந்த யுத்தத்தை நடாத்தினார்கள். ஆகவே இப்பொழுது பொருளாதார அபிவிருத்தி பற்றி பேசக்கூடிய தென்பகுதி வேட்பாளர்கள் யாரும் இந்த நாட்டில் ஏற்பட்ட யுத்த அழிவுகள் பற்றியோ, யுத்தத்துக்காக செலவு செய்யப்பட்ட பணம் பற்றியோ, அதற்கான கடன் பற்றியோ எதுவுமே அவர்கள் அது தொடர்பாக பேசுவது கிடையாது. ஆகவே ஒரு பொருளாதார அபிவிருத்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் கடந்த காலங்களில் நடந்த தவறுகள் பற்றி கணக்கில் எடுக்கப்பட வேண்டும். வெறுமனே ஊழல்கள் மாத்திரம் அல்ல, ஊழல்களுக்கு மேலாக இந்த நாடு மோசமான ஒரு பொருளாதார நிலைக்கு போனதற்கான முக்கிய காரணங்களை இவர்கள் தவிர்த்துவிட்டு நாட்டினுடைய பொருளாதாரத்தை பற்றி சிந்திப்பது சரியாக இருக்க முடியாது. ஆனால் இந்த முக்கியமான வேட்பாளர்களாக கருதக்கூடியவர்கள் எல்லோருமே அவர்கள் இதனை தவிர்த்துவிட்டு நாங்கள் வந்தால் பொருளாதார பிரச்சனையை தீர்ப்போம் என்கின்றார்கள். ஆகவே நாங்கள் சொல்கின்றோம், ஒரு நாடு பொருளாதார ரீதியாக வளம் பெற வேண்டுமாக இருந்தால், முன்னேற வேண்டுமாக இருந்தால், ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது, பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி என்பது அந்த நாட்டுக்கு மிக மிக முக்கியமானது. அந்த பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் அந்த நாட்டில் யாரும் கொண்டு வந்து முதலீடுகளை குவிக்க மாட்டார்கள்.
யாரும் பல்லாயிரக்கணக்கான கோடிகளையோ அல்லது டொலர்களையோ இங்க கொண்டு வந்து குவிக்க மாட்டார்கள். ஒரு நாட்டில் தனது வியாபாரத்தை செய்ய முடியவில்லை என்றால், ஒரு நாட்டில் தனது உற்பத்தியை செய்ய முடியவில்லை என்றால் எவராவது கொண்டு வந்து இங்கு முதலீடுகளை செய்வார்களா என்பதுதான் உள்ள விடயம். இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க என்ன சொல்கின்றார்? நான் வந்தால்தான் IMF சொன்ன விடயங்களை நிறைவேற்றுவேன். எவ்வாறு டாக்ஸ் கலெக்ட் பண்ணுவது, இந்த மக்களை மேலும் மேலும் எப்படி பட்டினி போடுவது, வறுமை கோட்டுக்கு கீழ் ஏற்கனவே 30 லட்சமாக இருந்தது, இப்பொழுது 60 லட்சமாக இருக்கிறது. ஆகவே அவர் தான் வேண்டிய கடனில் எவ்வாறு இதனை கொண்டு செல்வது என்றுதான் அவருடைய யோசனை. 5 வருஷம் கேட்டிருக்கிறார் என்று அதுக்கு பிறகு அவர் ஜனாதிபதியாக இருக்க மாட்டார். ஆகவே அந்த 5 வருஷ காலத்தில் இப்ப அவர் கடன் கொடுப்பதற்கான சில ரீஸ்ட்ரக்சரிங், கடனை கொடுப்பதற்கான சில அதாவது கொடுப்பதற்கு ஒரு 5 வருஷ தவணை, 4 வருஷ தவணை, கடன் அதாவது இன்ட்ரெஸ்ட் தள்ளுபடி, இப்படி பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். 5 வருஷத்துக்கு பிறகு யார் கடன் கொடுக்க போறான்? பிறகு வார ஒரு ஜனாதிபதிக்கு தான் அது தலையீடு. அந்த தலையீடிலிருந்து இவர் தப்பிக்கொள்கிறார். ஆகவே அவர் என்ன யோசிக்கிறார்? நான் வந்தால் தான் இந்த அபிவிருத்தியை செய்ய முடியும் என்று சொல்லி யோசிக்கிறார். ஏனையோர்களும் அவரது வழியில் தான் நிற்கிறார்கள். பெரிய மாற்றமான சிந்தனைகள் எதுவும் கிடையாது. ஆகவேதான் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது நாட்டு நிலைமையை தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இந்த நாடு எவ்வளவு தூரம் ஒரு மோசமான நிலையில் இருக்கிறது, இந்த நாட்டில் வரக்கூடிய ஏனைய வேட்பாளர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பற்றி சரியான முறையில் சிந்திக்கவில்லை. இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டு ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டால் மாத்திரம்தான் இந்த நாடு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை எமது வேட்பாளர் அல்லது இந்த தமிழ் தேசிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு அதனை மிக தெளிவாக முன்வைத்திருக்கின்றது. ஆகவே அந்த நிலையில் நாங்கள் எல்லாவற்றையும் இதில் சில வேளை நாங்கள் ஒன்று ரெண்டு விஷயங்களை மறந்திருப்போம், என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக நான் சொல்வதாக இருந்தால் எமது மீனவர்கள் பல பிரச்சனைகளை நாளாந்தம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அது தவறுதலாக இதில் விடப்பட்டிருக்கிறது, அது சேர்க்கப்பட வேண்டும். எமது மீனவர்கள் நாளாந்த பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பிரச்சனை ஏதோ தவறுதல் காரணமாக இதில் விடப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் இதில் சேர்க்கப்பட வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான விஷயம். நான் பத்திரிகையாளர்களை கேட்டுக்கொள்வேன், அந்த விஷயங்கள் இதில் சேர்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்களில் ஒன்று என்பதை தயவு செய்து நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தமிழ் தரப்பில் தந்தை செல்வாவால் ஆரம்பிக்கப்பட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு சமஷ்டியை உருவாக்க அவர் உருவாக்கிய சமஷ்டி கட்சி இன்று ஒரு சிங்கள வேட்பாளரை ஆதரிப்பதற்காக அவர்கள் என்னன்னு சொல்வோம், எந்தவித நியாயப்பாடுகளும் இல்லாமல் ஒரு கட்சியினுடைய ஒரு குழுவினர் தாம் தான் கட்சி என்ற நிலைப்பாட்டை எடுத்து அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானம் மாத்திரமல்ல, நாம் முன்னிறுத்திய வேட்பாளர் அந்த வேட்பாளர் அந்தஸ்திலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம். அவரை விலக்கிக் கொள்வதற்கான அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு இவர்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. அவர்கள் அதனை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதிகளும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் நிறுத்திய வேட்பாளர் என்பவர் தமிழ் தேசிய இன பிரச்சனையை மையமாக வைத்து அதனை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அந்த வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்திருந்த தமிழ் மக்களுக்கு தாங்கள் தான் தலைமை தாங்குகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழ் மக்களது எதிர்காலத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலைமை இருக்கிறது. ஆகவே மக்கள் தயவு செய்து அதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் எமது பொது சின்னமான சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதனூடாக தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை குழி தோண்டி புதைப்பவர்களுக்கு ஒரு சாவுமணி அடிக்கிற ஒரு விடயத்தை வருகிற 21ஆம் தேதி வடகிழக்கில் இல்லை, முழு இலங்கையிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அதனை செய்ய வேண்டும். ஆகவே எமது தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது நிச்சயமாக நான் நம்புகின்றேன், அது தென்பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு சரி அல்லது ராஜதந்திர சமூகத்துக்கு சரி, இவர்கள் ஏன் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தினார்கள் என்ற ஒரு தெளிவான படத்தை அவர்களுக்கு கொடுக்கும் என்று நம்புகின்றேன். ஆகவே எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறிய காலத்தில் நிச்சயமாக நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அதனை அவர்கள் வெற்றி கொண்டார்கள் என்பதை வரலாறு சொல்வது மாத்திரமல்ல, அந்த வெற்றி என்பது தமிழ் மக்களுடைய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான கதவுகளை திறந்துவிடும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அந்த வகையில் ஒரு தமிழ் ஜனாதிபதி வேட்பாளருடைய முதலாவது தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது நாங்கள் எல்லோரும் இணைந்து அதை வெளியிட்டு வைப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.